ஆன் பண்ணிக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லரிங்ஸ் சேனலில் பழைய ஓல்டு சாரியில் ஒரு கவுனாக அதை நம்ம மாற்றி ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கான கட்டிங் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ட்ரெஸ்ஸோட அளவு தேர்ட்டி எயிட் இன்ச்சு சுற்றளவு இருக்கிற கவுன், அதுக்கான ட்ரெஸ்ஸு தான் இன்றைக்கி நம்ம கட் பண்ண போகிறோம். இது நான் லைனிங் கிளாத்து பெரிய பீஸாக இருந்ததுனால ரெண்டு பிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அவங்களோட சுற்றளவு தேர்ட்டி எயிட் தேர்ட்டி எயிட்டை நம்ம எப்போவுமே நாலாக மடித்து போடுவோம். தேர்ட்டி எயிட்னா எட்டரை வருதுங்களா? எட்டரை இன்ச்சு. இப்போது மடித்து போட்டுக்கலாம். எட்டரை இன்ச்சு அவங்களோட அளவு. இந்த ஒன்றரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு நம்ம விடுற அளவு. உயரம் வந்து பதினாலரை இன்ச்சு. பாடி சுற்றளவு ஓ முப்பத்தி எட்டு, உயரம் வந்து பதினாலரை. கரெக்டாக பதினாலரையில் தான் நான் இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே அளவு இது ஃப்ரண்ட் தட்டுக்கு, இது பேக் தட்டுக்கு. சரிங்களா? ரெண்டையும் அதே அளவில் நான் மடித்து போடுறேன். கவனமாக பாருங்கள். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே நம்ம கட்டாத பட்டு சாரி மாதிரி இருக்கிற சாரீ நிறைய இருக்கும். நம்ம அதை அப்படியே வச்சிட்ருக்கிறத விட இந்த மாதிரி கவுனாக மாற்றி நம்ம குழந்தைங்களுக்கும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், நீங்களும் போடலாம். எல்லா விதத்துலேயும் அழகாக இருக்கும். நல்லா போட்டிங்கன்னாலும் நல்லாயிருக்கும். இப்போது எட்டரை இன்ச்சு உடம்பு சுற்றளவு எட்டரை இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இது வந்து ஒன்றரை இன்ச்சு அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம தையலுக்காக விடுற அளவு. உயரம் பதினாலரை இன்ச்சு, கரெக்டாக பதினாலரை இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸுக்கு. இது பதினாலரை இருக்குது. சரிங்களா? இதோட இருக்குது. இப்போது இவங்களுக்கு இந்த ட்ரெஸ்க்கு எப்போவுமே ஷோல்டர் அளவு வச்சு நெக் வச்சாதான் நல்லாயிருக்கும். ஷோல்டர் அளவு வந்து பதினாலரை, பதினாலரைனா ஏழே கால் வைக்கணும் நம்ம. இதில் நம்ம மார்க் பண்ணிக்கணும் ஏழே கால். அதை பாதா பாதியாக கழித்து ஏழே கால் வச்சுருக்குறோம். அடுத்தது இந்த ஷோல்டரோட அளவு மூணு. சரிங்களா? மூணு இன்ச்சு வெட்டியாச்சு. இப்போது ஆம்கோல், ஆம்கோல் சுற்றளவு கை இந்த ஷோல்டர்னோட அகலம் இவ்வளோ தூரம் தான் இதுதான் இருக்கிறதுனால நம்ம ஆறு இன்ச்சு வச்சோன்னா தான் இதுக்கு கரெக்டாக இருக்கும்.
சரிங்களா? இப்போ இதை வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச் உள்ளே தள்ளி ஒரு மார்க் பண்ணுறீங்க. இது எப்போவுமே ஆம்கோல் சுற்றளவுக்கு உடம்புல முழுசாக சுற்றளவை ஆக்குள் பகுதியில் விட்டு ஆம்கோல் எவ்வளோ இருக்குதுன்னு எடுத்துக்கோங்க. அதில் பாதி அளவுக்கு இது இப்படி டேப்பில் இப்படி வச்சா இப்படி இப்படியே வச்சுட்டு வாங்க. இப்படி வச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த பாதி அளவுக்கு இது வர்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு வச்சு இந்த ஆம்கோலை வெட்டினீங்கன்னு சொன்னால் கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இடுப்பு சுற்றளவு, இந்த ட்ரெஸ்ஸினோட இடுப்பு சுற்றளவு தேர்ட்டி த்ரீ. தேர்ட்டி த்ரீன்னு சொன்னால் எட்டே கால், நாலாக மடித்து போட்டிருக்கோம் இல்லைங்களா? அதனால் இங்கே எட்டே கால் வருது. இப்போ இந்த ட்ரெஸ்ஸுக்கான மார்க் நம்ம பண்ணிடலாம். இது ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு பாருங்கள். இது உங்களுக்கு ரெடி அளவு. இது தையலுக்கு நாம் விட்டுருக்கிற எக்ஸ்ட்ரா அளவு. சரிங்களா? அடுத்தது நெக்கு. நெக் வந்து ஃப்ரண்ட் நெக்கு நாலரை, பேக் நெக்கு அஞ்சரை. அதுலேயும் கீழே மார்க் பண்ணியிருக்கேன், மேலேயும் மார்க் பண்ணியிருக்கேன் நான். இப்போ இதுக்கு வந்து நம்ம அழகாக ஒரு இப்படி சதுரமாக போட்டுக்குவோம். போட்டுட்டு இந்த கழுத்து நல்லா அகலமாக வர்றதுனால உயரம் மேலே வச்சுருக்கு. இப்படி அகலமாக கொண்டு வந்தால் தான் இந்த ட்ரெஸ் எல்லாம் போடும்போது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம இதை இந்த மாதிரி கட் பண்ணலாம். பேக் தட்டுக்கு அஞ்சரை வச்சுருக்கேன். இப்போ இதையே நம்ம கட் பண்ணிக்கலாம். இங்கிருந்து கட் பண்ணுறேன். முதல்ல லைனிங் கிளாத்தில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாம் ப்ளவுஸ் கிளாத்தில் கட் பண்ணலாம். ப்ளவுஸ் இல்லை, ட்ரெஸ் மெட்டீரியல் சாரியில் அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். நான் மேலே இருக்கிற பகுதி மட்டும்தான் கட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே இதுக்கும் இதே அளவு தான், அதை விட கொஞ்சம் கீழே வருது. இதை எடுத்துடலாம் நம்ம.
இது ரவுண்ட் கழுத்து பின்னாடி. இது வந்து ஜிப்பு வேணான்னு கேட்டிருக்காங்க. ஜிப்பு இல்லாத ட்ரெஸ்ஸு. ஜிப்பு வைக்கிற ட்ரெஸ்ஸும் நான் உங்களுக்கு ஒரு தடவை ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இது ஜிப்பு இல்லாத ட்ரெஸ்ஸு. ஓகேங்களா? இப்போ பேக் தட்டும் ரெடி, ஃப்ரண்ட்டு தட்டும் ரெடி. இது பேக், இது ஃப்ரண்ட்டு. இதனோட முந்தான பகுதியில் தான் நம்ம இது வந்து இப்போது தைக்க போகிறோம். ட்ரெஸ்ஸு பா சாரியோட கலர் வந்து சாண்டில் கலர். முந்தான பகுதியில் தான் நம்ம இதை தைக்க போகிறோம். இப்போ வந்து பூ வந்து இப்படி பார்த்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதனால் நம்ம இப்படி பார்த்த மாதிரி போட்டு கட் பண்ணோன்னா தான் கரெக்டாக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது இது அளவு எட்டரை ப்ளஸ் ஒன்றரை பத்து, பத்து வரணும். ஏன் நான் ரெண்டு தட்டாக மடித்து போட்டிருக்கிறேன்னா கொஞ்சம் இந்த கரபாகமும் வரும். நடுவில் மடித்து போட்டு அப்படியே கட் பண்ணால் ஒரு சைடு ஃபுல்லாக கரபாகம் வர்ற மாதிரி வந்துடும். அதனால் நான் ரெண்டு தட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சேன். இது கொஞ்சம் தையலுக்கு இதோடு போகும்போது இந்த கரபாகம் கம்மியாக தான் வெளியில் தெரியும். அதனால் நான் இதை அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு தட்டாக கட் பண்ணி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு எட் எட்டரை எட்டரை ப்ளஸ் ஒன்று பத்து வைக்கிறேன். பத்து இன்ச்சு. சரிங்களா? இப்போது ஃப்ரண்ட் தட்டை நம்ம கட் பண்ணிக்குவோம். கரெக்டாக நீவி மடித்து வைங்க. இப்போ இதை எடுத்து மேலே வச்சுக்கிட்டு நம்ம இதே அளவு இந்த சாரி துணியையும் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த நெக் டிசைனுக்கும் நான் கேன்வாஸ் யூஸ் பண்ணி தான் மடக்கி கொடுக்க போகிறேன். அப்போ தான் கேன்வாஸ் போட்டால் தான் ட்ரெஸ் வந்து நல்லா ஸ்டிஃபாக நெக் டிசைன் அழகாக தெரிய எடுத்து கொடுக்கும். இதுக்கு நம்ம வேறு பெருசாக டிசைன் எதுவும் கொடுக்க போகிறது ஒன்றும் இல்லை. ஏன்னா இதுலேயே ஜருகை வச்சு நிறையா டிசைனாக இருக்கிறதுனால இதுக்கு ஒரு பைப்பிங் மட்டும் நம்ம கொடுத்தோன்னா போதும். ஸ்டோன் இருக்குது அங்கங்கே, அதனால தான் நான் தள்ளி கட் பண்ணிட்டு வரேன். அந்த ஸ்டோனையெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணும்போது ரிமூவ் பண்ணிட்டு தான் ஸ்டிச் பண்ணுவேன். தையலுக்கு வர்ற இடத்துல இருக்கிற ஸ்டோன்களையெல்லாம் நம்ம வந்து இங்கே பாருங்கள், இந்த இடத்துலலாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது எடுத்துடணும். அப்போ தான் நம்மளால் தைக்க முடியும், இல்லைன்னா ஊசி உடஞ்சிரும். அடுத்தது இது மீதி துணி இருக்கட்டும். அடுத்த தட்டு ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம். இப்போ நம்ம பேக் வெட்ட போகிறோம்.
இப்படி இப்படி பார்த்த மாதிரி பூ இருக்குதுன்னா இப்படி பார்த்த மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணணும். அப்போ தான் அந்த ட்ரெஸ்ஸை போடும்போது அதனோட லுக் அழகாக இருக்கும். நம்ம அதை தலைகளாக திருப்பி இப்படி திருப்பிட்டு வர்ற மாதிரி வச்சோன்னு சொன்னால் அந்த ட்ரெஸ்ஸினோட அழகு நல்லா இருக்காது. அதை எல்லோரும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பேக் தட்டு எடுத்துட்டேன். இது மேலே போட்டு இதே அளவு வச்சு நான் கட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஸ்டோன் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான பஃப் கை கேட்டிருக்காங்க. அதுக்கும் நான் இப்போ துணியை கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பேக் தட்டும் ரெடி. இந்த ஓப்பன் ஏன் நான் கொடுக்கலன்னா அவங்க ஜிப்பு வேண்டான்னு சொல்லியிருக்காங்க, அதனால் ஓப்பன் கொடுக்கல. அதுவே ஜிப்பு வச்சு தைக்கிற டிசைனாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த இடத்துல ஓப்பன் கண்டிப்பாக கொடுக்கணும். அதை எல்லோரும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போது இது வந்து சாரீ கலரு. இதில் நம்ம பஃப் வைக்கணும், அதுக்காக கட் பண்ண போகிறேன். பஃப்புக்கு ரெண்டு ஜாக்கெட் ரெண்டு கைக்கும் தேவையான அளவு பஃப் வேணும். இப்படி இப்படி தான் வரும். இதுலேயும் நான் உள்பக்கம் வெளிப்பக்கம்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்படி மார்க் பண்ணிங்கன்னா தான் இதில் வித்தியாசம் தெரியும். பெருசாக இதில் வித்தியாசம் தெரிய மாட்டேங்கிறீங்க பாருங்கள். இதுக்கு இதுக்கு ஏதாவது பெருசாக வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? இப்போ நான் மார்க் பண்ணி வச்சுருக்கிறனால தான் இதெல்லாம் உள்பக்கம்ன்றது நம்ம தனித்தனியாக கட் பண்ணும்போது கண்டுபிடிக்க முடியும். இது பஃப் கைக்காக நான் மடக்கி போடுறேன். ரொம்ப பஃப் வேண்டாம், கம்மியாக இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு கை சுற்றளவு எட்டு இன்ச்சு இருந்தால் போதும். எட்டு இன்ச்சு இருக்குது. நான் ஒரு இதுதான் அவங்களோட அளவுன்னா நம்ம கொஞ்சம் பஃப் கைங்கிறதுனால கொஞ்சம் கூட வைப்போம். ஒரு நாலு அஞ்சு பஃப் மட்டும் வர்ற மாதிரி வச்சுருவோம். ஏன்னா அது கல்யாணம் ஆகி குழந்தை கொஞ்சம் இதாக இருப்பாங்க, அதனால் எனக்கு ரொம்ப பஃப் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடி எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் சொல்லிகிட்டே இருக்கிறது தான், கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. அதுதான் நமக்கு திரும்ப திரும்ப கஸ்டமர் நம்மளை தேடி வருவாங்க. சும்மா நம்ம இஷ்டத்துக்கு இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இது பண்ணக்கூடாது. அவங்களுக்கு அது பிடிக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போது ஏழு இன்ச்சு உயரம். இதில் கீழே வந்து நம்ம அந்த பார்டர் துணி இருக்குது பாருங்கள், இந்த பிங்க் கலர், அதை கொடுத்து நம்ம மடக்கி அடிக்க கொடுக்க போகிறோம். அதனால் இன்னும் கொஞ்சம் நீளம் வரும். மொத்தமாக பஃப் கைனாலும் இது வந்து ஒரு முக்கால் கைக்கு வர்ற மாதிரியான பஃப் கை. வழக்கமாக நம்ம மூணு இன்ச்சு மார்க் பண்ணி பஃப் வெட்டுவோம், கை வெட்டுவோம். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்ச்சு விடணும். அப்போ தான் இந்த பஃப் வந்து இங்கே தூக்குன மாதிரி இருக்கும். அதுக்காக எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்ச்சு விட்டு நாலு இன்ச்சில் மார்க் பண்ணி கொண்டு வரேன். பார்த்துக்கோங்க. இதையும் பஃப் கை தைக்கும்போது கவனத்தில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த இடத்துல பஃப் கொஞ்சம் தூக்குன மாதிரி வரும். மூணு இன்ச்சே வச்சிங்கன்னா ரொம்ப தூக்குன மாதிரி வராது. இதுக்கு முன்கை பின் கையெல்லாம் நீங்கள் கட் பண்ண தேவை இருக்காது, ஒரே இதாக பஃப் வைக்கிறதுனால. இப்போ இந்த பகுதி, இந்த பார்டர் பகுதி இருக்குது பாருங்கள், இதை தான் நம்ம கையில் நம்ம இந்த இடத்துல மடக்கி கொடுக்க போகிறோம் இதுக்கு மேட்சிங்காக. அதனால் நான் இதெல்லாம் இதுலேயும் இதுலேயும் கொஞ்சம் மீதி இருக்குது, இந்த ரெண்டையும் வச்சு நான் கை மடக்கி அடிக்க கொடுக்க போகிறேன். நான் அது நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணும்போது நான் உங்களுக்கு அதை காமிச்சு கொடுக்குறேன். எல்லோரும் தவறாமல் பாருங்கள். அடுத்தது ஸ்கர்ட்டு. இது வந்து நான் முந்தான பகுதியை வெட்டி எடுத்திருக்கேன். ஸ்கர்ட்டுக்கு மீதி இருக்கிற சாரியில் அவங்களுக்கு தேவையான அளவு ஓரளவுக்கு நல்லா நிறைய ஃப்ளீட்ஸ் வர்ற அளவுக்கு முக்கால்வாசி சாரீ போல் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா ஃபுல் சாரியுமே வச்சோன்னு சொன்னால் ரொம்பவுமே பெருசாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ஓரளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இதை நாலாக மடிக்கிறேன். நம்ம வெட்டி வச்சுருக்கிற பீஸை நாலாக மடிக்கிறேன். எல்லோரும் கவனமாக பார்த்துக்கோங்க கேமராவில். நாலாக மடிச்சிட்டேன். ஓகேங்களா? நாலாக மடிச்சுட்டு இப்படி போடுறேன். உங்களுக்கு ஸ்கர்ட் உயரம் எவ்வளவோ நம்ம அந்த அளவு வச்சு இதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். கரெக்டாக நேராக வச்சுட்டேன். ஸ்கர்ட் அளவு வந்து தேர்ட்டி எயிட். அவங்களோட ஸ்கர்ட் அளவு தேர்ட்டி எயிட்டு. இப்போ நம்ம வந்து தேர்ட்டி எயிட்டில் மார்க் பண்ணுறோம். கீழே பார்டர்லேருந்து மார்க் பண்ணுங்கள், அதுதான் கரெக்டாக வரும். மேலேருந்து மார்க் பண்ணிட்டு வராதிங்க. தேர்ட்டி எயிட் இங்கே இருக்குது. ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ஸ்கேலில் மார்க் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில், ஆனால் போடும்போது பர்ஃபெக்ட் ஃபிட் இருக்கிற மாதிரியான ஒரு மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஷோல்டர் அளவு வச்சு கழுத்தை கட் பண்ணி கொடுத்துருக்கேன். கையும் நான் அந்த டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸினோட அழகு தனியாக லுக்காக இருக்கும். இந்த கலருக்கும் நல்லாயிருக்கும். நம்ம என்ன பண்ணுறோமோ அதை நம்ம நல்லா பண்ணி கொடுத்தோம்னா தான் கஸ்டமர் நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப வருவாங்க. ஓகேங்களா? இப்போ இதை நாம் வெட்டிடுறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சாரியில் கவுன் ஸ்டிச் பண்ணுற இந்த ட்ரெஸ்க்கான கட் பண்ணுற வேலை முடிஞ்சுது. இந்த வீடியோவை நான் இதோட முடிக்கிறேன். இதனோட ஸ்டிச் பண்ணுற வீடியோவை அடுத்த வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். எல்லோரும் தவறாமல் பாருங்கள். நல்லா எல்லாருமே இந்த ட்ரெஸ்ஸு ஈஸியாக தைக்கலாம். ரொம்ப பயப்படுற வேலையெல்லாம் கிடையாது. அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் யாராவது ஒரு லேடிஸ் வரும்போது அவங்களுக்கு பாடியில் அளவெடுக்கிறது எப்படின்றதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். எல்லோரும் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.